வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். super singer eleven இறுதிப் போட்டியில் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்ட thavaseeli அவங்க ரொம்பவும் சூப்பராக தான் ரெண்டு ரவுண்ட்லேயுமே பாடியிருந்தாங்க. இறுதிப் போட்டியில் இவங்களுக்கு ஃபோர்த் பிளேஸ் தான் கிடச்சிது. மூன்று லட்ச ரூபாய் பரிசு தொகையுமே வென்றிருந்தாங்க thavaseeli அவங்க. இந்த நிலையில் முதல் பரிசு ஜெயித்த நிக்கில் அவர்கள் இப்போது ஒரு பதிவு வெளியிட்டிருந்தார். அக்கா congratulation, so happy for you அக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக பதிவிட்டிருந்தார் நிக்கில் அவர்கள். மூன்று லட்சம் வெற்றி பெற்றதுக்கப்புறம் thavaseeli அவங்க வெளியிட்ட முதல் பதிவு நிக்கில் அவர்களுக்கு தான். Thank you சக்கரே, we are all very happy for you, love யூடா, உன்னை நினச்சி நாங்கள் ரொம்பவும் சந்தோஷப்படுறோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக ஒரு ஃபேமிலி பாண்டிங்கோட thavaseeli அவங்க நிக்கில் அவர்களுக்கு வாழ்த்து பதிவை வெளியிட்டிருந்தாங்க. உண்மையிலுமே இந்த சீசனில் எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்து ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க வாழ்த்திட்டு ரொம்பவும் சூப்பராக ஜாலியாக இருந்தாங்கன்றது தான் குறிப்பிடத்தக்கது. thavaseeli அவங்களுக்கும் நிக்கில் அவங்களுக்குமே எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எல்லாருமே ப்ளேபேக் சிங்கராகி மிகப்பெரிய அளவில் வர்றதுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.